கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மேல் தாகமாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு துறவியிடம் ஒரு மாணவன் போய் கற்றுக்கொண்டிருந்தான். ஒரு மாணவன் போய் அந்த பாடசாலையில் கற்றுக்கொண்டிருக்கும்போது அவன் சரியாக கவனிக்காமல் சரியாக கற்றுக்கொள்ளாமல் அப்படியே ஏனோதானமாக இருந்தான். கொஞ்ச நாளில் இன்னொரு மாணவன் வந்து அங்கே கற்றுக்கொள்ள வந்தான். அந்த பாடசாலையில் இன்னொரு மாணவன் கற்றுக்கொள்ள வந்த பிறகு அவன் அவரிடத்தில் நன்றாக கேள்வி கேட்கவும், அவரிடத்தில் நன்றாக அந்த கேள்விகளுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளவும், அதை புரிந்து கொள்ளவும், அடிக்கடி அந்த பாடங்களை டவுட்ஸ் எல்லாம் கேட்டு அவன் பெற்றுக்கொண்டான். உடனே அந்த சாமியாருக்கு, அந்த குருவுக்கு இவன் மேலே ரொம்ப அன்பு அதிகமாகிடுச்சு. இவன் கற்றுக்கொள்வதில் தாகமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த முத முதல்ல வந்தவன் என்ன சொல்லிட்டான், என்ன சாமி, நேற்று தான் இவன் வந்தான், அவன்கிட்ட நீ அம் அவ்வளோ அன்பு கூறுற, என்ன இந்த மாதிரி ப இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி பேசிட்டான். உடனே அந்த சாமியார் அவனை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறார். தம்பி, நான் ஒரு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் பாரு. ஒரு ரெண்டு தம்பிகள் வனாந்தரத்தில் டெசர்ட்டில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது ஒரு பையன், அவனுக்கு நாவு வறண்டு போயிடுச்சு, தாகமாயிடுச்சு. அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை பார்த்துட்டு இவனுக்கு தாகமாக இருக்குது, ஆனால் என்ன செய்ய முடியல, பக்கெட் இல்லை, கயிறு இல்லை, அதை மொண்டு குடிக்கிறதுக்கு. அவன் பாட்டு போயிட்டான். ஆனால் இன்னொரு பையன் போனான், பின்னாடியே போனான். இன்னொரு பையன் போகும்போது அவனுக்கும் தாகம், அவனுக்கும் தாகம் எடுத்துக்கிடுச்சு. ஆனால் கிணத்துல தண்ணி இருக்குது, அதை மொண்டு குடிக்கணுமே குடிக்கணுமே அப்படின்னு சொல்லி சுற்றி மித்தியும் தேடினான். ரொம்ப முயற்சி எடுத்தான். முயற்சி எடுத்தவொடனே எங்கேயோ ஒரு ஒரு ஓட்டை பக்கெட் இருந்துச்சு. அதெல்லாம் அவன் கையாலே சரி பண்ணி எடுத்து வச்சுட்டான். சரி, பக்கெட் இருந்துச்சுன்னா எங்கேயாவது கயிறு இருக்குமேன்னு சொல்லி சுற்றி முற்றி தேடுறான். ஆனால் ஒரு பழைய கம்பி, அந்த கட்டு கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பி கிடந்தது. அதை எடுத்து கட்டி இந்த பக்கெட்டில் அந்த அந்த கம்பியை போட்டு உள்ளே இறக்கி அந்த தண்ணியை மொண்டுட்டான். தண்ணியை மொண்டு தாகமாக இருந்ததை குடிச்சிட்டான். அப்போ அந்த முத முதல்ல வந்து அந்த குருக்கிட்ட கேட்டானே, அவன்கிட்ட சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேரில் எவனுக்கு தாகம் அதிகமாக இருந்துச்சு அவனை? முதல்ல உள்ளவனுக்கு தான். எப்படா முதல்ல உள்ளவனுக்கு தாகம் இருந்துச்சு? அவன் தாகமாக இருந்தால் முயற்சி எடுத்து குடிச்சிருக்கணும் இல்லை, அவன் போயிட்டான்ல. ஆனால் ரெண்டாவது வந்த பையன் என்ன செஞ்சான்? முயற்சி எடுத்து அவன் எடுத்த முயற்சியில் அவன் தண்ணியை குடிச்சிட்டான். நீ எப்படி இருக்க, ஆனால் உனக்கு பின்னாடி வந்தவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொன்னாராம். ஆம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேம் பண்டிகைக்கு ஐநூறு பேர் வந்திருந்தாங்க. ஆனால் தாகத்தோடு எத்தனை பேர் அங்கே மேல் வீட்டு மேல் வீட்டு அறையில் ஏறினாங்க? கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேர் தான் போய் தாகத்தோடு உட்காந்தாங்க. சீஷர்களை தவிர மீதி எல்லாரும் சேர்ந்து நூற்றி இருபது பேர் ஏறி உட்காந்து தாகத்தோடு காத்திருந்தாங்க. அந்த உன்னத பலனுக்காக காத்திருந்தாங்க. ஆண்டவருடைய அபிஷேகத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாவங்களை அறிக்கையிட்டு காத்திருந்த அவங்க மேலே ஆவியானவர் ஊத்துறார் இல்லையா? தாகம் உள்ளவங்க. இயேசு பண்டிகையின் கடைசி நாளில், யோவான் எழுதின சுவிசேஷ ஏழாம் அதிகாரத்தில் பண்டிகையின் கடைசி நாளில் ஒரு சத்தம், ஒரு அறைகூவல் விடுகிறார். பண்டிகைக்கு வந்தவங்க எல்லாம், திருவிழாவுக்கு வந்தவங்களெல்லாம் அது சாமான் வாங்குறதுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் தாகமாக இருக்கிறவங்களே எல்லாரும் வாங்க அப்படின்னாங்க. ஒரு சிலர் ஓடி போனாங்க போய் தாகமுள்ளவர் மேல் அந்த தண்ணியை ஊற்றினார், ஆவியை ஊற்றினார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சமாரிய ஸ்திரீ அந்த தாகத்தோடு வந்தா, இயேசு அந்த தாகத்தை தீர்த்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஜெபிப்பதிலே, வேதம் வாசிப்பதிலே நாம் எல்லாரும் தாகத்தோடு இருப்போம். உங்கள் தாகத்தையும் கர்த்தர் தீர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவர் தேவைகளை சந்திங்க, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. எந்த வியாதி பலவீன சுகவீனம் அணுகாதபடிக்கு தேவனே நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்க இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.